கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். நீ தேவனை சார்ந்து வாழ்கிற போது. தாவீது சொன்னா, நான் கர்த்தருக்காக பொறுமையாய் காத்திருந்தேன், அவர் என்னுடைய கூப்பிடுதலை கேட்டு. பொறுமையாய் காத்திருக்கிறாயா? கர்த்தர் இன்றைக்கு உன்னுடைய கூப்பிடுதலை கேட்டு உனக்கு உதவி செய்கிறது மாத்திரம் அல்ல, உன் வாயிலே புது பாடலை தருவார். நம்பிக்கையற்ற நிலைமைகள் இங்கே சொல்லுகிறது, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளை மாற்றுகிறார். பயம் வரும். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்ட அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து நாம் அப்படி வாசிக்கிறோம். கடல் மேலே நடந்து கொண்டு போகிறான். ஆண்டவரை கேட்கிற, ஆண்டவரே அது நீரே ஆனால் நான் உம்மிடத்திலே வரட்டும் என்று சொன்னான். ஆண்டவர் வா என்று சொன்னால் இறங்கினவன் அப்படியே சூழ்நிலைகளை கண்டு அமிழ்ந்து போகிற போது, ஆண்டவரே என்னை விடுவியும் என்று சொன்ன போது அமிழ்ந்து போகிற நிலைமை தான் என் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவனை கைப்பிடித்து தூக்கினது மாத்திரமல்ல, அந்த வேத பகுதி சொல்லுகிறது, எந்த சூழ்நிலை அவனை அமிழ்த்து கொண்டிருந்ததோ அதே சூழ்நிலையின் மேலே அவனை நிறுத்தினான். எந்த கடலிலே அவன் மூழ்கி போவான் என்று பயந்தானோ அதே கடலின் மேலே அவனை நடக்க வைத்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவனுடைய வல்லமை தேவன் எதிர்பார்க்கிறது. சூழ்நிலைகளோடு கூட நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். இவைகளை குறித்து கலங்காதிருங்கள். கர்த்தர் உன்னை சூழ்நிலைகளுக்கூடாக நடத்துகிற போது ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய ஆசீர்வாதம் உனக்கு நேராக வருகிறது. கர்த்தர் உன்னை அதற்காக தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போகும். தாவீது ஓடுகிறான், ஓடுகிறான். தாவீதினுடைய ஓட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் அவனை கொண்டு வந்து நிறுத்துகிற போது அவனை சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக ஒரு நாளிலே கொண்டு வந்து நிறுத்தினார். யுத்தங்களுக்கு கூடாய் கடந்து போன போது தாவீது அப்படித்தான் யோசிச்சிருப்பான். சிங்கங்களை சந்தித்திருக்கிறேன், கரடிகளை சந்தித்திருக்கிறேன், இவைகளெல்லாம் என் வாழ்வினுடைய போராட்டங்கள் என்று சொன்னான். போராட்டங்கள் நல்லது. தாவீது சொன்னா, நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏன் தெரியுமா? நீ மேற்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும். திபெத்திலே வாழுகிற மக்கள், அந்த பகுதியில் இருக்கிற அந்த பிள்ளைகள் பிறக்கிற போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? அந்த பிள்ளைகள் பிறந்த மாத்திரத்தில் ஒரு சின்ன பிள்ளைகளை தான் அவங்க கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த குளிர் நிறைந்த அந்த தண்ணீர், மிகவும் குளிர் நிறைந்த அந்த தண்ணீரில் என்ன செய்வாங்களாம், அந்த பிள்ளைகளை அப்படியே முக்கி தூக்கி எடுப்பான்.
இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை வெளியே அனுப்ப யோசிக்கிறோம். ஐயோ சளி பிடிச்சிக்கும், அது வந்துடும், இது வந்துடும். ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, திபெத்து மக்கள் அந்த குளிர் நிறைந்த தண்ணீரில் அந்த பிள்ளையை முக்கி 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 தூக்கி எடுப்பான். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு பிள்ளை அப்படியே வெல வெலத்து போகும். பிள்ளை ஒரு பெரிய போராட்டத்துக்குள்ளே போகும். சில பிள்ளைகள் செத்து போகும். ஆனால் சில பிள்ளைகள் தான் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். அநேக பிள்ளைகள் அந்த தண்ணீருக்குள்ளே முக்கி எழும்புகிற போது அவர்களுக்குள்ளாக ஒரு போராட்ட குணம் உருவாகும். அந்த சரீரம் ஒரு மேற்கொள்ளத்தக்கதான ஒரு சரீரமாய் மாறும். அந்த தேசத்து அந்த பகுதியினுடைய மக்கள் சொல்லுகிறார்கள், இந்த பிள்ளைகள் இந்த தண்ணீரை தாண்டி ஜெயித்து விட்டு வருமானால் இந்த திபெத்தினுடைய சூழ்நிலைகள் எந்த சூழ்நிலைகளையும் தாண்டி பிள்ளைகள் ஜெயிக்கும் என்று சொன்னார்கள். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு. நீ சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து போகிற போது சோர்ந்து போகாதே, உன்னை ஜெயிக்க வைக்கிற ஒரு தேவன் உனக்கு உண்டு. தாவீது சொல்லுகிற போது அப்படித்தான் சொன்னார். அவர் என்ன செய்வார்? அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 32:13 நீங்கள் வாசித்து பாருங்கள். சொல்லுகிறார், பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேலே கர்த்தர் உன்னை கொண்டு போய் நிறுத்துவார், உன்னத ஆசீர்வாதங்களிலே கொண்டு போய் நிறுத்துவார். ஏனென்று சொன்னால் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல அவர். அவன் சொல்லுகிற போது சொல்லுகிறான், நான் அவருக்காக காத்திருக்கிறேன், என் சூழ்நிலைகளை தாண்டி என் தேவன் என்னை ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்தி கொண்டு போவார் என்று சொன்னார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்க முடியுமானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஏசாயா 33:16 வாசித்து பாருங்கள். அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கர்த்தர் உன்னை உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணுகிறவனாக மாற்றி உன் வாயில் இருக்கிற புலம்பல் பாடலை அவர் மாற்றி அமைத்து உன் வாயிலே கர்த்தரை புகழ்ந்து பாடுகிற, கர்த்தருக்கு நன்றி சொல்லி பாடுகிற, கர்த்தரை சந்தோஷத்தோடு கூட பாடுகிற ஒரு மகிழ்ச்சி பாடலை வைப்பார். உளையான சேற்றின் அனுபவத்திலிருந்து நிலைத்து நிற்கிற அனுபவத்துக்குள்ளாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நடத்துவார்.